இருக்கும், இன்னும் சற்று நேரத்தில் அது இருக்காது. இறந்திருக்கும், இப்பொழுது இருக்காது இல்லையா? இளமை என்பது ஒரு காலத்தில் இருந்தது, இப்பொழுது முதுமை மட்டுமே நம்மிடத்தில் இருக்கிறது. சின்ன வயசுல ரொம்ப அழகா இருந்திருப்போம் இல்லையா? இப்போ அழகா தான் இருக்கிறீங்க. பாதி பேர் கோவப்பட்டுருவீங்க இல்லைன்னா. இப்பவும் அழகா தான் இருக்கிறீங்க. அந்த சின்ன வயசுல ரொம்ப அழகா இருந்திருப்போம் இல்லையா? கண்ணாடி முன்னாடி நிற்கும் பார்க்கும். இப்ப பார்க்கும்போது நரெல்லாம் வந்துருச்சு, அடுத்த வாரம் டை அடிக்கணுமே, இல்லைன்னா நம்மள நாலு பேரு ஐம்பது வயசுன்னு சொல்லிடுவாங்களே. என்ன கவலைலாம் பாருங்களேன் நமக்கு. டை அடிக்கலன்னா கவலை, மேக்கப் பண்ணிக்கலன்னா கவலை, கவலையோ கவலை இல்லையா? இல்லையா? அந்த குழந்தை எங்கெங்க போச்சு? சின்ன வயசுல ஒரு குழந்தை இருந்துச்சு. எடுத்துக்காட்டா கண்ணன் ஒரு குழந்தை இருந்துச்சு, அது இப்ப இப்படி இருக்குது. சின்ன குழந்தை எங்க போச்சு? ஒரு காலத்தில் இருந்தது ஒரு காலத்தில் மறையும். எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. நம்முடைய உயிராக இருக்கட்டும், உடமையாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், ஒரு காலத்தில் நம்மிடத்தில் இருந்திருக்கலாம், ஒரு காலத்தில் இல்லாமல் போகலாம். நம்முடைய தாய் ஒரு காலத்திலே நம்மிடத்திலே இருக்கிறாள், மறைந்து போகிறாள் இல்லையா? உயிர் நம்மிடத்தில் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிறேன், நாளைக்கு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது, தெரியாது. இன்றைக்கு என்னுடைய சொத்து என்னுடைய கையில் இருக்கலாம், நாளைக்கு என்னுடைய பிள்ளை கைக்கு போகலாம், வேற யார் கைக்கும் போகலாம், யார் இல்லையா? இன்றைக்கு என் மகனாக இருப்பவன் நாளைக்கு என் சொத்துக்கு எதிரியாக என் முன்னாடியே வந்து நிற்பான் இல்லையா? மகன் என்றவன் எதிரியாகிறான். எவரும் எப்படியும் மாறி போகலாம், எதுவும் எப்படியும் மாறி போகலாம், எதுவும் இல்லாமல் போகலாம், அழிந்து போகலாம், மீண்டும் உருவாகலாம், மறையலாம். அதுதாங்க மாயை. இரவு பகலாகிறது. இரவில் காணப்படக்கூடிய சந்திரனை நாம் பகலில் காண்பதில்லை, பகலில் காணப்படக்கூடிய சூரியனை இரவில் காண்பதில்லை. ஆனால் இரண்டுமே ஒரே இடத்தில் தான் இருக்கிறது. நம்ப முடியுதா? காற்று இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லும் சொல்லுகிறோமே, யாரை பார்த்திருக்கிறோம்? இல்லை. ஆகவே இதுதாங்க மாயை. மாயையிலிருந்து நாம் விடுபடவே முடியாது. கடந்து போகலாம், அறியலாம், உணரலாம், புரியலாம், கடந்து போகலாமே தவிர விடுபட முடியாது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். மாயையிலிருந்து விடுபட வேண்டுமா? இறைவனின் திருவடிகளை போய் சரணடைய வேண்டும், அவ்வளவுதான். பெருங்கடல மாயை என்பது. எனக்கு தான் உயிர், எனக்கு தான் இந்த பணம், எனக்கு தான் இந்த உடைமை, என் பிள்ளை, என் அம்மா, என் மாமியார், என் மருமக எல்லாம் இல்லாம போகும் ஒரு நாள். அதனாலதான் சொன்னாங்க, பற்றற்று இரு, எதன் மீதும் பற்று கொள்ளாதே. இன்றிருப்பது நாளை உன்னிடத்தில் இருப்பதில்லை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. சொல்றாங்களா இல்லையா? இந்து மதம் என்ன சும்மா சொல்லி கொடுத்துருக்குதா எல்லாத்தையும்? சும்மா அப்படியே படிச்சு காத்துல விடுறதுக்கா? அத்தனையும் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தப்பட வேண்டிய நெறிமுறைகள்.